Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இந்த எபிசோட் Yaanum theeyavan திரைப்படத்துடைய வீடியோ விமர்சனம். Yaanum theeyavan அப்படின்னா என்ன? நானும் கெட்டவன் தான், நானும் கெட்டவன் தான் அப்படின்றது தான் Yaanum theeyavan திரைப்படத்துடைய கதை. எனக்கு இந்த படத்தோட போஸ்டர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த க அந்த போஸ்டர்ஸோட அந்த லெட்டர் ஸ்டைலு, யானும் அது அது ஒரு லெட்டர், தீயவன்றது வந்து வேறு கலர், அந்த கலரே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த திரைப்படத்தை வந்து பிரசாந்த் ஜி சேகர் இயக்கி இருக்கின்றார். சரி, இந்த திரைப்படத்துடைய கதை என்ன? ஒரு என்ன சொல்கிறது, ரெண்டு பேர் லவ்வர்ஸு, ஒரு பெரிய டான், அவன் இருக்கிற இடத்துக்கு தெரியாதனமாக ஒரு லாங் டிரைவில் போய் மாட்டிக்கிறாங்க. அதில் ஒரு சின்ன பிரச்சனை, கை கலப்பு, அதோடு அது முடியுதுன்னா அது மிச்சம் வச்ச விஷயம் இல்லையா? அதில் வந்து அவன் வந்து ஹீரோ ஹீரோயினோட அவன் ஹீரோ ஹீரோயினை எப்படி காப்பாற்றி அந்த டான் கிட்ட இருந்து காப்பாற்றி வெளியே எட்டு வரான் அப்படின்ற அறத பழசான கதை தான். இதே மாதிரி கதைக்களம் கொண்ட ஹாலிவுட் படங்கள் வந்து வருஷத்துக்கு எப்படியா இருந்தாலும் குறைஞ்சபட்சம் நாற்பது ஐம்பது படம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது உலகளாவிய அளவில் இது வந்து இந்த கதை வந்து சொல்லி சொல்லி சலிச்ச விஷயம்தான், ரன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் இது மாதிரி பார்த்துருக்கோம். பட் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இருக்குது. பட் இந்த திரைப்படத்தினுடைய ஹீரோ அஸ்வின் ஜெரோ மைக்கேல் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. சிறப்பாக பண்ணியிருக்காரு. நல்லா பாடி பில்டப் நல்லா இருக்கிற நல்லா இருக்கார், ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறார், சூப்பராக இருக்கிறார். சில இடங்களில் நடிக்கவும் செஞ்சுருக்கிறார், தப்பு இல்லை. ஸோ வர்ஷா புலமா வந்து சௌமியா கேரக்டரில் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க பிளேயை வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமாக அந்த இரவு நேரத்தில் அவங்க வந்து அந்த காதலை வந்து சொல்கிற இடம், காதலை வெளிப்படுத்துகிற இடம். அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவன் பாட்டு பாட போகிறான், உடம்பு சரியில்லாத கூட வந்ததுலேருந்து அவன் பார்த்துட்டு அந்த காதலை காதலை வந்து சொல்கிற விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து காரை விட்டு இறங்கி போகிறப்ப சொல்கிற விஷயங்கள், அந்த காதல் காட்சிகள் ரசிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். விடிவி கணேஷ் பத்தோட பதினொன்று, பொன்வண்ணன் பொன்வண்ணன் ஓகே, அவருடைய சிறப்பாக பண்ணியிருக்காரு. சரி, ராஜசுந்தரம் இந்த படத்தோட main villain Rajasundaram. First entry அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் அவருக்கே ஆன அந்த பாடி லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, அதில் வந்து பின்றாருன்னே சொல்ல முடியும். பட் ஓவராலாக பார்க்குறப்ப எனக்கு என்னென்னா, இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சவுண்ட் மிக்சிங்லாம் எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் மியூசிக் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, சாங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லவ் சீன்ஸ் நல்லா இருந்தது. ஆனால் என்னென்னா குதிக்குது எடிட்டிங் வந்து டப்பு டப்புன்ட்டு ரெண்டு பேர் பேசி, அப்பா அம்மா ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, டப்புன்னு நான் என்ன சொல்ல வரேன்னு அப்படி நிற்கிது, என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை எடுத்துகிட்டு போகுது. ட்ரீம் பண்ணுறப்ப அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அதில் என்னென்னா, அந்த வில்லன் வந்து எப்படி வந்து தன்னுடைய குற்ற தடயங்களை அழிக்கிறான்றதான் இந்த படத்தோட மெயின் தீம். அதை வச்சு தான் அவங்க வந்து அந்த புகையெல்லாம் போட்டு அந்த லெட்டர்ஸ்லாம் வர வைக்கிறாங்க. அதை நோக்கி இது வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக போயிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்குன்றது என்னோட. ஏன்னா இந்த படைப்பே வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருக்க வேண்டிய ஒரு படைப்பு.
எங்கேயோ எதையோ ஒன்று மிஸ் ஆகி அது வேறு மாதிரி வந்து நிற்கிது. அதுதான் அது. பட் இந்த ஒரு ஒரு மூணு சீனுக்கு ரெண்டு சீனு ஒரு சீனு ரசிக்கிறதுனாலே வந்து இந்த படத்தை வந்து நம்ம வந்து கொண்டாடிட முடியாது. பட் இருந்தாலும் குட் ட்ரை அப்படின்ற வகையில் நம்ம இதை பாராட்டலாம். அச்சு ராஜாமணி வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர், சில பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்லாம் வந்து ஒவ்வாமல் இருந்தாலும் கூட ரெண்டு ஃபஸ்ட் ரெண்டு பாட்டு, அதன் பிறகு சில ராஜசுந்தர என்ட்ரிங்கள்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சினிமாட்டோகிராஃபர் வந்து ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா. இந்த சினிமாட்டோகிராஃபியில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, தம்பி கூட வந்து மொட்டை மாடியில் பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு ஒரு ஷார்ட் ஒன்று இருக்கும். அந்த லைட்டிங் வந்து அங்கே பெருசாக வச்சுருக்க மாட்டாங்க. இயல்பாக என்ன நம்மளுடைய ஆம்பியன்ஸ் லைட்ஸ் என்னவோ அதையே வச்சு ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து முயற்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து எடிட்டட் பை வந்து பிரசன்னா ஜிகே எடிட் பண்ணியிருக்கிறாரு, நல்லா தான் பண்ணியிருக்கிறாரு. என்னென்னா அந்த ஜம்ப்பு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கலாம். கோர்வைகளாக வந்து வந்து சேர்றதில் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது சில குறைகள் இருக்குது. பட் ப்ரெசன்டபுளாக இந்த கதையாக இதை சொன்ன விதத்தில் நிறைய கேள்விகள்லாம் இருக்குது. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்பி ஒரு பொண்ணு அந்த வீடே வந்து போகுது, நீங்கள் லவ் பண்ணிட்டு போனால் அந்த மாதிரி வீட்டெலாம் போய் தங்குவீங்களா? சரி, என்னதான் இருந்தாலும் வந்து நீங்கள் தங்குறதுக்கெல்லாம் கொடுத்தாலும் கூட வந்து அந்த மாதிரி ஒரு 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 என்ன சொல்கிறது மறைவுக்கான வீடாக வீடாக இருந்தாலும், ஏன்னா ஓடி வந்தவங்க மறைவுக்கான வீடாக இருந்தாலும் கூட நிறைய கேள்விகள்லாம் கேட்கணும்னா கேட்டுட்டு போகலாம். பட் அதை நம்புற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இப்போ நம்ம இவ்வளோ இதில் ஜஸ்டிஃபிகேஷன் நம்ம பதில் சொல்லிக்கிறோம்ல, அந்த நம்புற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும்ன்றது என்னுடைய ஃபீல். இந்த படம் வந்து ஷார்ட் வைஸ் அதை எடுத்த விதம், அதை ப்ரெசன்டேஷன் ப பண்ண விதம், அந்த வகையெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் கதையை சொன்ன விதத்தில் கோர்வைகளில் கொஞ்சம் கோட்டை விட்டுருக்காங்க. ஸோ பிரசாந்த் ஜி சேகர் அடுத்த அவருடைய படைப்பில் வந்து அதையெல்லாம் திருத்தி கொண்டு இன்னும் ரசிக்கத்தக்க அளவில் வந்து அதை வழங்குவார் அப்படின்னு நம்ம வந்து நம்புகிறோம். ஸோ வேற என்ன, உள்ளூர் சினிமாவிலிருந்து உலக சினிமா வரை அனைத்து விதமான சினிமா சுவாரஸ்யங்கள் மற்றும் விமர்சனங்களை காண இந்த தளத்தை subscribe பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு திரைப்பட வீடியோ விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம். இந்த கதையில் நிறைய ஹாலிவுட் திரைப்படங்கள் வருஷத்துக்கு நானூறு படம் முந்நூறு படம்ன்ற அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து பர்ஷ் வர்ஷா போலம்மா சூப்பர் பொண்ணு. இதுக்கு முன்னாடி எந்த படத்தில் நடிச்சாங்கன்னு தெரியலண்ணா. Varsha she is good no. ஆமாம், என்ன படம் தெரியல, இதுக்கு முன்னாடி அவங்கள பார்த்துருக்கணும் நான், I think so. But taking voice but.